அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீரங்கஸ்தலவேங்கடாத்ரிகரிகிர்யாதௌ சதேஷ்டோத்தரே ஸ்தானே கிராமநிகேதனேஷ்வபி சசா சதா சாந்நித்யமாசேதுஷே அர்ச்சாரூபிணம் அர்ச்சகாபிமதித ஸ்வீகுர்வதே விக்கிரகம் பூஜாஞ்சாகில வாஞ்சிதான் விதரதே ஸ்ரீஷாய தஸ்மை நமஹ. இது நடாதூர் அம்மாள் அப்படின்ற ஒரு மகாச்சாரியர், வாத்ச வரதாச்சாரியர், அவர் அருளி செய்திருக்கிற பரத்வாதி பஞ்சகம் அப்படின்ற ஸ்தோத்திரத்திலே எம்பெருமானுடைய அஞ்சு பிரகாரங்களை சொல்லி வர்ற பிரகரணத்திலே அஞ்சாவது நிலையான, அதாவது கடைசி நிலையான அர்ச்சாவதாரத்தினுடைய வைபவத்தை சொல்லக்கூடிய ஸ்லோகம். கடைசி அப்படின்றோமே, அப்போது குறவு, அதனுடைய வைபவம் அதனுடைய பிரபாவம் குறவு அப்படின்னு சொல்லலாமான்னா இல்லை. பெருமாள் விஸ்வக்சேன சம்ஹிதை அப்படின்ற ஒரு கிரந்தத்தில் சொல்கிறார். பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை அப்படின்ற இந்த நிலைகளெல்லாம் இருக்கிறதே, இந்த நிலைகளில் ஒன்றுத்துக்கு ஒன்று பிரபாவம் கூடிண்டே போகுமே ஒழிய குறையாது. பரத்வம் முதல்ல சொல்கிறதுன்னா ஒரு அளவுக்கு தான் அதனுடைய பிரபாவம் இருக்கும். அதை காட்டிலும் வியூகம் ஜாஸ்தி பிரபாவம், அதை காட்டிலும் விபவம், அதை காட்டிலும் அந்தர்யாமி, அதை காட்டிலும் அர்ச்சை அப்படின்னு இந்த கிரமத்திலேயே பிரபாவம் கூடிண்டே போகிறது அப்படின்னு காட்டுறார் நம்முடைய ஆச்சாரியர்கள். அந்த பெருமாள் காட்டினதா காட்டுறார் விஸ்வக்சேன சம்ஹிதை என்ற ஒரு கிரந்தத்தில். அப்போ இந்த அர்ச்சாவதாரத்தினுடைய பெருமை அவரே சொல்லிக்கிறார், பெருமாளை சொல்லிக்கிறார். நானே இந்த அர்ச்சாவதாருடைய பெருமையை சொல்ல புக்காலும் எத்தனை நாள் சொன்னாலும் இது முடியாது. அப்பேற்பட்ட பெரிய வைபவத்தோட கூடியிருக்கிறது இந்த அர்ச்சாவதாரம். இந்த அர்ச்சாவதாரம் அர்ச்சாவதாரம்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்கே இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்ரீரங்க ஸ்தல ஸ்ரீரங்கஸ்தல வெங்கடாத்ரி கரிகிரியாதவ் சதேஷ்டோத்தரே ஸ்தானே அப்படின்னு. அதாவது இந்த srivaishnava சம்பிரதாயத்தில் நூற்றெட்டு திவ்யதேசங்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லையா? ஆழ்வார்களுடைய பாடல் பெற்ற திவ்ய திருத்தலங்கள், திவ்ய ஸ்தலங்கள், திவ்ய தேசங்கள்னு பேர். இப்போ நாம் உட்காண்டிருக்கிறதுக்கு திருவேளுக்கை அப்படின்ற திருநாமம், அந்த திருவேளுக்கை திவ்ய தேசம். மண்ணு மதில் கட்சி வேளுக்கை ஆளரியன்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். இந்த மாதிரி ஒரு ஆழ்வார் இல்லை பல ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பட்ட ஸ்தலங்களுக்கு திவ்ய தேசங்கள்னு பேர். அந்த திவ்ய தேசங்கள் தோறும் பெருமாள் எழுந்தருளி இருக்கிறான். ஸ்ரீரங்கஸ்தல நம் சம்பிரதாயத்துக்கு ராஜதானி அப்படின்னு சொல்லப்படுறது ஸ்ரீரங்கம். எதனால் என்ன, பத்து பேர் ஆழ்வார்களும் பாடின ஒரே ஸ்தலம் ஸ்ரீரங்கம், வேற ரெண்டா இடமே கிடையாது. திருவேங்கடத்துக்கு ஒன்பது பேர், இன்னும் சில இடங்களுக்கு எட்டு பேர், ஆறு பேர், ஒரு ஒரு இடம் சில இடங்களுக்கு ஒருத்தரே திருமங்கை ஆழ்வார் ஒருத்தரே பாடிருப்பார். இந்த மாதிரியான ஸ்தலங்களெல்லாம் உண்டு. எல்லாமே சமமாக தான் பாவிக்கிறோம். இருந்தாலும் ராஜதானி அப்படின்னு சொன்னால் அது ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ஸ்ரீரங்க ஸ்தல வெங்கடாத்ரி இது இருக்கவே இருக்குது. திருமலை திரும அதாவது மலையப்பனுடைய திவ்ய ஆஸ்தானம் வெங்கடாத்ரி. கரிகிரி இதோ பக்கத்தில் இருக்குது தேவப்பெருமாளுடைய சந்நிதி. காஞ்சி அப்படின்னா பிரசித்தியே தேவப்பெருமாளுக்கு தானே. அப்போ அந்த வரதராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவப்பெருமாள் தேவாதிராஜன் அந்த எம்பெருமானுடைய சந்நிதிக்கு கரிகிரி அப்படின்னு பேர். அதாவது ஹஸ்திசைலம் கரிகிரி அப்படின்னு எல்லாம் பேர் அதுக்கு. அப்பேற்பட்ட அந்த கரிகிரியாதவ் இப்பேர் இது முதலான சதேஷ்டோத்தரே ஸ்தானே, அதாவது நூற்றி எட்டு திருத்தலங்களிலே. அவ்வளோதானா சுவாமி? அப்போ இந்த நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் மட்டும்தானா பெருமாள் இருக்கார், வெளியில் வேற எதான கோவிலுக்கு போனால் பெருமாள் இல்லையா அப்படின்னாக்கா அது தொடக்கமான எத்தனை கோவில்கள் உண்டோ எல்லா கோவில்கள்லையும் எம்பெருமான் இருக்கிறான். கிராமேஷு, அதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் எத்தனை எந்த மூலையில் எந்த முடக்கில் எந்த கிராமம் இருந்தாலும் அங்கே எந்த கோவில் இருந்தாலும் அதுக்குள்ளே பெருமாள் இருக்கார். கிராமே ஸ்தா அது சதேஷ்டோத்தரே ஸ்தானே கிராம நிகேதனேஷு. நிகேதனம் அப்படின்னா வீடு. அது ஒவ்வொருத்தருடைய, அதாவது சன்னியாசிகளாக இருந்தால் மடங்கள், கிரகஸ்தர்களாக இருந்தால் வீடு. அந்த வீடுதோறும் எம்பெருமான் கோவில் கொண்டிருக்கிறான். அதாவது அந்தந்த இடங்கள்ல தான் வா நித்தியவாசமே நிற்கிறான் எம்பெருமான். ஸ்தானே கிராம நிகேதனேஷு சதா சாநித்தியம், சதா சாநித்தியம் ஆசேதுஷே. அந்த சதா சாநித்தியத்தை தான் அடையிறதுக்கு ஆசைப்படுறான்னு காட்டுறான். அவன் ஆசையா வந்து வர்த்திக்கிற இடங்கள் இந்த அர்ச்சாவதாரங்கள்னா அவன் ஆசையோட வந்து வர்த்திக்கிற இடங்கள். ஏனோ தானோ அப்படின்னு வர்றல்ல, கர்மமே இவன் பக்கத்துல இருக்கணுமா அப்படின்னால இருக்கல்ல, இவன் மா இவன் மட்டும் இந்த இடத்த எனக்கு காட்ட மாட்டானா, இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேனா ஆசையோட வந்து வர்த்திக்கிற இடம் அர்ச்சாவதாரம் ஆசேதுஷே. அந்த இடத்துல அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னாக்கா பிரசித்தமான ஒரு பாசுரம் எடுத்து காட்டுறான் நம்முடைய ஆச்சாரியர்கள். அதாவது தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்த தெப்பேர் மத்தப்பேர், தமருகந்த தெவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் அப்படின்னு பாசுரம். இதோ கச்சி மாநகரம், இந்த காஞ்சியிலேயே பிறந்தவரான பொய்கை ஆழ்வார், பக்கத்துல யதோக்தகாரி சந்நிதி பார்க்குறோமே, அங்கே அந்த பக்க அந்த கோவில் பக்கத்துலேயே அந்த திருக்குளத்துல அவதரிச்சவர் பொய்கை ஆழ்வார். அந்த ஆழ்வார் பாடுறார், தமருகந்த தெப் எவ்வுருவம் அவ்வுருவம் தானே. தமர் அப்படின்னா தன்னுடைய பக்தர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த எம்பெருமான் இருக்கிறானே, தன்னுடைய பக்தர்கள் எந்த ரூபத்தை சிந்திக்கிறாளோ இந்த ரூபத்தோட நான் அவனை சேவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அந்த ரூபமே தனக்கு ஒரு ரூபமா கொள்றான். அதுல காட்டுறச்சே வியாக்கியானத்துல சொல்றார், இந்த பக்தனானவன் இந்த எம்பெருமானுக்கு ஒரு திருமேனியை பண்ணி வைக்கணும். திருமேனி அப்படின்னு சொல்றோம்னா விக்கிரகம். நம் சம்பிரதாயத்துல விக்கிரகம்னு நேரா சொல்லிட மாட்டா, திருமேனி அப்படின்னுவா. அதாவது திரு அப்படின்ற சப்தத்தோட சேர்த்தே அது அந்த மேனியை சொல்லுவா, வெறுமை விக்கிரகம் அப்படின்னு சொல்றது இல்லை, இல்லை திவ்யமங்கள விக்கிரகம் அப்படின்னு சேர்த்து சொல்லுவா. அப்பேற்பட்ட அந்த திருமேனி இருக்கிறதே, இந்த பக்தர்கள் ஒரு திருமேனி பண்ணி வைக்கணும்னா அந்த எம்பெருமானுடைய பெருமைக்கு சேர தங்கத்தாலேயோ இல்லை வைடூரியத்தாலேயோ இல்லை வஜ்ரத்தாலேயோ ஏதான ஒரு திருமேனி பண்ணி வைக்கணும். ஆனால் நம்மால் அது முடியுமா?
ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளி செப்பு அப்படின்னாலே சுவாமி சந்தோஷம், அங்கே அவர் அங்கே இருக்கட்டும் நாம் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு விலைவாசி கூடி போச்சு இல்லையோ. அந்த மாதிரி இருக்கிற இந்த வஸ்துக்கள் ஏதானும் எந்த வஸ்துவாக இருந்தாலும் எம்பெருமான் அந்த வஸ்துவே தனக்கு அப்ராக்கிருத திவ்யமங்கள விக்கிரகமாக ஏத்துக்கிறார். அதுதான் சொல்றது, தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே. அவ்வுருவம் தனக்கே சொல்லலை, அவ்வுருவம் தானேன்றார் பெரு ஆழ்வார். என்ன அர்த்தம்னா, அந்த அதாவது இந்த திரவியம் உபாதானம்னு பேரு, இந்த திரவியத்தாலே நான் இந்த விக்கிரகத்தை பண்றேன், இந்த திருமேனியை அவனுக்கு சமர்ப்பிக்கிறேன்னா இது என்னுடைய பெருமைக்கு தக்கதா இல்லையா, இதெல்லாம் யோசனையே பண்றதில்லை பெருமாள். என்னுடைய பக்தன் ஆசைப்பட்டானா அதுவே எனக்கு ரொம்ப பெருந்து பெரு பெருசு, அதுவே எனக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு அதிலேயே நித்தியவாசம் கொள்றா. இதுக்கு பிரசித்தமான ஒரு சரித்திரம் சொல்றதுண்டு. திருமலை திவ்ய தேசத்துக்கு சேர்ந்த மாதிரி ஒரு சரித்திரம். அந்த காலத்துல குறும்பொருத்த குறும்பொருத்த நம்பி அப்படின்னு ஞாபகம். அந்த குறும்பொருத்த நம்பி அப்படின்றவர் ஒருத்தர், அவர் குயவனா இருக்கிறார். அதாவது அவருடைய விருத்தி தொழில் அப்படின்னு பார்த்தா அந்த குறும்பொருத்த நம்பிக்கு குயவன், அந்த மண்பானையெல்லாம் பண்ணி விற்று, அந்த மண்ணில் பொம்மைகளெல்லாம் பண்ணி விற்று இந்த மாதிரியா ஜீவனம் பண்ண பண்ணக்கூடியவர். அந்த மாதிரி பண்றவர் அவருக்கு எங்க எங்கே நிறைய பணம் காசெல்லாம் கிடையாது, பெருசாக நான் நான் வெள்ளியில தங்கத்துல எல்லாம் விக்கிரகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியல அவருக்கு. அவர் நித்தியம் என்ன பண்ணுவாரா, இந்த மண்பானை எல்லாம் பண்ணி கடைசியில பாக்கி இருக்கிற கொஞ்சம் களிமண் இருக்கிறதே அதுல ஒரு நாலு புஷ்பம் பண்ணி பெருமாள் சமர்ப்பிப்பாராம். அந்த மண் பொம்மையை பண்ற இடத்துலயே கொஞ்சம் களிமண் எடுத்துட்டு தான் ஒரு திருவேங்கடமுடையான் திருவே திருமேனியை பண்ணி வச்சுட்டு இருக்கார். அந்த திருவேங்கடமுடையானுக்கு நித்தியமே அவர் மண் புஷ்பத்தை சமர்ப்பிப்பாராம். இத்தனைக்கு அவருக்கு நித்தியம் அந்த புஷ்பத்தை வாங்கி கட்டி சமர்ப்பிக்கிறதுக்கு, அதாவது தொடுத்து சமர்ப்பிக்கிறதுன்ற அதுக்கும் சக்தி இல்லாமல் இருக்கிறவர் அவர் நித்தியமே மண்ணில் பாக்கி இருக்கிற மண்ணில் ஒரு புஷ்பத்தை பண்ணி சமர்ப்பிப்பாராம். அந்த ஊருக்கு ராஜா தொண்டமான் சக்கரவர்த்தி அப்படின்றவர் நித்தியமே தோமாலை என்ன, உள்மாலை என்ன, அத்தனை மாலைகள், துளசி மாலைகள், இந்த புஷ்ப மாலைகள் எல்லாத்தையும் சமர்ப்பிப்பார். ராத்திரி எல்லாம் அங்கே சமர்ப்பிச்சு இறங்கினா மறுநாள் கார்த்தால பார்த்தா எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு ஒரு மண் புஷ்பத்தை தலையில சுட்டு சுட்டு உட்காந்துருக்கார் பெருமாள். இது நிச்சயமே நடக்கக்கூடிய விஷயம். தொண்டமான் சக்கரவர்த்தி தூக்கி வாரி போட்டது, நான் இத்தனை மாலைகள் சாத்திரேன், யார் அது இதெல்லாம் களைஞ்சுட்டு மண் புஷ்பத்தை சேர்த்துக்கிறது, இன்னைக்கு நான் பார்த்தே தீரணும் அப்படின்னு பார்த்து அந்த எம்பெருமானை கேட்கவே, இது குறும்புறுத்து நம்பி பண்றது அவருடைய பக்தி அப் அப்படி இருக்கிறது. அவர் மண் புஷ்பத்தை கொடுத்தாலும் நீ கொடுக்குற புஷ்பங்கள் எல்லாம் தள்ளியானா அந்த அந்த சிரஸ்ல வைக்கிற அப்படின்ற அளவுக்கு எனக்கு அந்த பக்தன் பேர்ல ஆசை அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் நடந்ததுன்னு சரித்திரம். எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த இடத்துல அவர் மண்ணாலே ஒரு திருமேனியை பண்ணார், திருவேங்கடமுடையானுடைய திருமேனியை பண்ணார்னா அதுவே தனக்கு ஏதோ பெரிய ஸ்ரீவைகுண்டநாதன் அப்படின்னு ஒரு நினப்போட அந்த திருமேனின்னு எடுத்துட்டாரே. இது மண் இல்லை நான் இருக்கணுமா அப்படின்னு கஷ்டம் படலையே.
நம் வீடுகளுக்கு ஏதான ஒரு ரிப்பேர் ரிப்பேர் ஒர்க் அப்படின்னு வந்தால் ஒரு நாலு நாளைக்கு வேறு இடத்துல போய் கொஞ்சம் தங்கணும். இது முக்கியமான இடங்கள்ல பண்ண பண்ணுறபடியால் ஏதோ ஒரு நாலு நாளைக்கு வேறு இடத்துல தங்கணும், அதுக்கப்புறம் திரும்பி வந்துடலாம் அப்படின்னா அதுக்குள்ளே எத்தனை அதை அந்த அதாவது எத்தனை புலம்ப முடியுமோ புலம்பி தீர்த்துருவோம். ஐயோ இந்த இடம் அப்படி இல்லையே, அந்த இடம் அப்படி இல்லையே, வீட்டில் அப்படி இருந்தால் இங்கே அது இல்லையே, இந்த சௌகரியம் அங்கே இருந்தால் இங்கே இல்லையே, புலம்பி புலம்பி தீர்த்துருவோம். அந்த மாதிரி எம்பெருமான் அந்த ஸ்ரீவைகுண்டநாதனா இருக்கிறவனுக்கு இந்த மண்ணால செப்பால தங்கத்தால வெள்ளியால கல்லால இத்தால ஏதான ஒன்று பண்ணி ஒரு திருமேனியை கொடுத்தா அந்த மாதிரி புலம்பி தீர்த்துவனா கிடையவே கிடையாது. அது அவ்வளோ ஆசையை கொள்றான. தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே. இது இந்த வியா இந்த இடத்துல ஒரு ஐதிஹ்யம் சொல்லப்படுறது வியாக்கியானத்தில். எம்பெருமானார், அதாவது ராமானுஜாச்சாரியர், அவர் வாழ்ந்திருந்த காலம் ஸ்ரீரங்கத்திலே. ஒரு நாள் அப்படி நதி கரையோட அப்படி போயிட்டு இருந்தார். இந்த காவேரி கரையோட அப்படி போயிட்டு இருக்கிற காலத்துல சின்ன குழந்தைகள், அங்க இருந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் விளையாடுறதா. இந்த காலத்துல எப்படி ஏதோ மிஷின் கன் பிடிச்சி நான் விளையாடுறதோ அந்த மாதிரி அந்த காலத்துல குழந்தைகள் எல்லாம் அந்த ஒரு கோவில்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் தான் அனுகரணம் பண்ணி விளையாடும் அந்த குழந்தைகள். ஆனபடியால ஒரு நாலு குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறது, அங்க ஒரு கோட்டு கிழிச்சிருக்கிறது, இது பெரிய பெருமாள் நீ தோணும். இன்னும் சொல்லிட்டு நான் தான் அர்ச்சகன், இதோ பார் வட்டிலெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்னு அந்த மண்ணிலேயே கொஞ்சம் குழி தோண்டி வட்டல் மாதிரி பண்ணி வச்சுருந்து. மூணா சொல்லிட்டு நான் தான் தளிய பரிசாரகன், இதோ பார் இத்தனை குவிச்சு வச்சிருக்க பிரசாதத்தை அம்ச பண்ணு அப்படிங்கிறது. இந்த அர்ச்சகம், அந்த அர்ச்சக பிள்ளை இருக்கிறது இல்லையா, அந்த அர்ச்சக பிள்ளை அந்த கோடால கிழிச்சிருக்கிற அந்த பெரிய பெருமாளுக்கு இந்த மண்ணில் இருக்கிற இந்த பாத்திரங்களை கொண்டு அந்த மண் பிரசாதத்தை அப்படியே அம்சம் பண்ணியாச்சு, எல்லாச்சு, ஆர்த்தி சாத்து முறை எல்லாம் எடுத்து கோவிலில் எப்படி பண்றாலோ எல்லா கிரமமும் இது பண்ணிடுது. கடைசியில என்ன பண்ணணும்னா விநியோகம் பண்ணணும் இல்லையோ. அந்த விநியோகம் பண்றச்சே எம்பெருமானார் அந்த ஜீயருக்கு முதல் விநியோகம், ஜியோ அருளப்பாடு ஜியர் அப்படின்ட்டு எம்பெருமானார் போயிட்டு இருந்தார். எதேச்சையா எது எதேச்சையா அப்படி போயிட்டு இருந்தவர் அந்த குரல் கேட்ட உடனே திரும்பி பார்த்தார். என்ன அண்ணா சின்ன குழந்தைகள் விளையாடுறது, மற்றவாள இருந்தால் என்ன பண்ணுவா, சின்ன குழந்தைகள் தானே ஏதோ விளையாடுறது அப்படின்னு கண்டுக்காம போயிடுவா. எம்பெருமானார் அங்க சரித்திரத்தில் எழுதி வைக்கிறார், எம்பெருமானார் போய் அந்த க கோடில் கிழிச்ச அந்த பெரிய பெருமாளுக்கு சேவித்து மண் பிரசாதத்தை தன் காஷாயத்தாலே வாங்கி கொண்டார். சுவாமி இவர் சன்னியாசி தானே? ஆமா. இவர் நல்ல ஞானம் உள்ளவர் தானே? ஆமா. இத்தனை இருந்தவரும் அந்த மண் பிரசாதத்தை வாங்கிப்பார். அங்கேயா பெருமாள் இருப்பார். எவ்வளோ எவ்வளோ ஆசையா அந்த கோவில் உள்ள பெருமாள் பெரிய பெருமாள் ஆதிசேஷ பரியங்கத்தெல்லாம் சேவிச்சுருப்பார். இந்த மண்லையா இருப்பார்னா இந்த தமருகந்த எவ்வுருவம்ன்ற பாசுரம் ஒரு கடலோசையா? அந்த சின்ன குழந்தைகள் இதுல பெரிய பெருமாள் உண்டுன்னு பாவிக்கிறச்ச அதுல இருக்கானா இல்லையா? கட்டாயமா இருக்கா. அந்த கோட்டில் பெருமாள் இருக்கார். தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானேன்னு அந்த திவ்யம அப்ராக்கிரத திவ்யமங்கள விக்கிரகம் அதை கொண்டு எத்தனை சந்தோஷப்படுறானோ இந்த திருமேனியை கொண்டு அவ்வளோ ஆசைப்படுறான் பெருமாள். அப்போ அந்த ஆசையோட இந்த இடத்துல வந்து வர்த்திக்கிற தேசம் இந்த அர்ச்சாவதாரம். அது மேல தமருகந்த தெப்பேர் மத்தப்பேர்.
இந்த பக்தர்கள் என்ன பேர் கொடுக்குறாளோ அந்த பேரையே தனக்கு பெரிய பேரா பாவிக்கிறான். இப்போ கொஞ்சம் முன்னாடி சேவிச்சோம் விஷ்ணு சஹஸ்ரநாம அத்தியாயம். அந்த விஷ்ணு சஹஸ்ரநாம அத்தியாயத்தை யார் தொகுத்தவர்? வியாசாச்சாரியர். எங்க இருக்கு அந்த திருநாமங்கள்னா எல்லாம் வேதத்துல புராணங்கள்ல இருக்கிற அந்த திருநாமங்கள் தான். எல்லாம் தொகுத்து தொகுத்து நமக்கு காட்டி கொடுத்துருக்கா வியாசாச்சாரியர். ஒரு ஆயிரம் திருநாமங்கள். உனக்கு ஆயிரம் தானா? இல்லை, லட்சம் கோட்டி இருக்கிறது. ஆனா ஒரு ஆயிரமான சேவிங்கோன்னு தொகுத்து கொடுத்திருக்கார். ஒரு கோர்வையா தான் ப பண்ணி கொடுத்திருக்கார் இந்த வேத வியாசாச்சாரியர். இந்த மாதிரி பண்ணியிருக்கிற இந்த ஆயிரம் நாமங்கள் எல்லாம் ஒரு தட்டுல பக்கத்துல வச்சுட்டு வரான் பெருமாள். நாம ஏதோ த த ப ப ஏதோ ஒரு திருநாம சாத்திரமே அதை பெருசா தான் தலையில வச்சு மதிப்பறான் பெருமாள். இதுக்கு ஒரு சரித்திரம் எழுதி வச்சிருக்கார். நஞ்சீயர் நஞ்சீயர் அப்படின்ற ஒரு மகாச்சாரியர். அவர் ஒரு பெருமாளை ஏழை பண்ணிருந்தார். வெண்ணெய் காடும் பிள்ளை, இது முன்னாடியே சொல்லியிருக்கேன். அநேகமா இந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் வெண்ணெய் காடும் பிள்ளையை தான் திருவாராதன பெருமாளை கொண்டிருப்பார். அப்போ இந்த நஞ்சியரும் வெண்ணெய் காடும் பிள்ளையை தான் ஏழை பண்ணிருக்கிற காலத்துல அவருக்கு யாரோ ஒரு தனிகன் வந்து கொஞ்சம் பொன் கொடுத்தாராம். அவர் பார்த்தார், நான் சன்னியாசி, இந்த பொண்ணை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஆனபடியால ஒரு சின்ன சதங்கையா பண்ணி அந்த பெருமாள் தன்னுடைய திருவாராதன பெருமாளுக்கு சாத்தினார், கண்ணனுக்கு சாத்தினார். அந்த சாத்தின உடனே அந்த அழுக அவளால் கொல்ல முடியல, அவ்வளோ அழகா இருந்தான் அந்த கண்ணன். சின்ன திருமேனி, அதுல ஒரு சின்ன சதங்கை சாத்திண்டு ரொம்ப அழகா இருந்தா பாக்குறதுக்கு. பார்த்த உடனே நெஞ்சு உருகித்து சொன்னார், சதங்கை அழகியான் அப்படின்னு பேர் வச்சார். அந்த கண்ணனுக்கு சதங்கை அழகியான்னு பேர் வச்சார். இது ஆயிடுத்து. இது மத்த எங்கேயும் சொல்லவே இல்லை. இது தனக்கும் கண்ணனுக்கும் நடந்த சம்பவம். இது தன் பாட்டுக்கு அது நன்னா சதங்கை அழகியா நன்னா இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கே, எல்லாம் கொஞ்சி குலாவி எல்லாம் நன்னா திருவாராதனங்கள் எல்லாம் பண்ணுவார் அந்த கண்ணனுக்கு. இது ஆயிடுத்து. ஒரு நாலு நாள் போச்சு. ஒரு நாள் ராத்திரி தூங்கி இருக்கிறது தொடு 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 தட்டுறார், மடத்து வாசல்ல தட்டுறார். என்னன்னு திரும்பி வந்து பார்த்தா ஒரு நாலு வீடு தள்ளி இருந்த ஒருத்தர் வந்திருக்காரு இங்க மடத்துக்கு. இந்த நேரத்துல என்ன அப்படின்னா அவர் சொன்னாராம், உம்ம பிள்ளை இருக்கானே அவன் படுத்துற பாடு இருக்கிறதே போரும் போரும் இருக்கிறது. எனக்கா பிள்ளையா, நான் ஒரு சன்னியாசி தெரியுமோ, எனக்கு குடும்பமே இல்லை, யார் எனக்கு யார் பிள்ளை, யாரும் இல்லையே அப்படின்னா நஞ்சியர். அது சொல்றார், இல்ல இல்ல, அவனை பிடிச்சு கேட்ட, காதை பிடிச்சு கேட்ட, அவன் உம்ம பிள்ளை நஞ்சியரோட பிள்ளைன்னு தான் சொன்னான் அவன். அப்படியா, என்ன பேரு, என்ன பண்ணா அப்படின்னா அவர் சொன்னாரா, அந்த தனிகம் ஒருத்தன் வந்து யார் சொன்னாரா, அவர் சொன்னாரா, இல்லை இல்லை இந்த பிள்ளை வந்து வந்துட்டு என்னை இந்த நடுராத்திரியில எனக்கு நாவல் பழம் கொடு, நாவல் பழம் கொடுன்னு என் என் கையை காலை பிடிச்சி தொங்கிட்டு உட்காந்துருந்துச்சு. நான் இந்த ராத்திரியில எங்கே போய் உனக்கு கொடுப்பேன், பார்க்கலாம், நாளைக்கு எங்கேயா நான் கிடைச்சா கொடுப்பேன்னா அது விடுறதா இல்லை, எனக்கு நாவல் பழம் இப்போவே வேணும் இப்போவே வேணும்னு உட்காந்துருக்கு. அப்படியா, என்ன பேர் அந்த பிள்ளைக்கு, என்ன பேர்னா சதங்கை அழகியான்னா. அப்படியே மூர்ச்சித்து விழுந்தார் நஞ்சியர். நானு என் கண்ணன் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச இந்த பேரை ஊர் முழுக்க சொல்லணும் வந்திருக்கிறது. நான் நான் சதங்கை அழகியான்னு எனக்கு பேரு, நான் நஞ்சியரோட பிள்ளை, சதங்கையாளன்னு எனக்கு பேரு, இந்த நஞ்சியரோட பிள்ளை ஊர் முழுக்க சொல்லணும் வந்திருக்கேன். இதுவா ஒரு பைத்தியம். எத்தனை விஸ்வம் விஷ்ணு வசட்காரஹான் எத்தனை திருநாமங்கள் இருக்கிறது, அதெல்லாம் போக நான் சாத்தின திருநாமத்தையா இவ்வளோ பெருசா மதிக்கிறது இந்த திரு இந்த கண்ணன்.
இப்படியா மதிக்கிறதுன்னு அவர் ஆச்சரியம் பட்டாரு சரித்திரம். அப்ப தமருகந்த தெவ் எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, அவனுக்குன்னு எந்த ரூபத்தை கொடுத்தாலும் நான் நரசிம்மனா வா பாவிக்கணும்னா சரி உனக்கு நரசிம்மனா இருக்கிறேன், இல்ல இல்ல எனக்கு கண்ணன் தான் ஆசைன்னா நான் கண்ணனா இருக்கிறேன், அந்த கண்ணன்ல காளிங்க நர்த்தனம் ஆசைன்னா அப்படியே இருக்கேன், இல்ல இல்ல எனக்கு வெண்ணெய் காடும் பிள்ளைன்னா அப்படியே இருக்கேன், இல்லை நான் இதெல்லாம் எதுவும் வேண்டாம் திருவேங்கடமுடையான் தான் சேவிக்கிறேன்னா அப்படியே இருக்கேன். யார் எந்த ரூபத்துல கொடுத்தாலும் அந்த ரூபத்தை எடுத்துக்கிறான், அவ்வளோ ஆசையை எடுத்துக்கிறான், அவாவாளுக்கு அந்த ரூபத்தை எடுத்துக்கிறான். அது மட்டும் இல்லை, யார் எந்த பேர் கொடுத்தாலும் அதை அப்படியே ஸ்வீகரி பண்றான். அது அந்த தனக்கே உண்டான ஒரு அசாதாரணமான திருநாமமா தான் ஸ்வீகாரம் பண்றான். தமருகந்த தெப்பேர் மத்த பேர் தமருகந்த எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். தன்னுடைய பக்தர்கள் எந்த ரூபத்துல அவனை சேவிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா அவனை அணுகிறாளோ அந்த ரூபத்தோட அந்த திருநாமத்தோட அவர்களுக்கு அப்படியே காட்சி கொடுத்து அப்படியே சேவை கொடுத்து அவர்களால சேவை கொள்ளக்கூடிய எம்பெருமான், அதுதான் அர்ச்சாவதாரம் அப்படின்னு காட்டப்படுறது. கண்ணன் பகவத்கீதையில சொல்றான். இன்னைக்கு கைசிக ஏகாதசின்னு சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு கீதா ஜெயந்தி, பகவத்கீதை பிறந்த நாள், அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல தான், இந்த நல்ல கார்த்திகை மாசம் ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசிலே தான் அந்த யுத்த ரங்கத்துல பகவத்கீதையை பிறந்தது. அந்த பிறந்த நாள் பகவத்கீதை அன்னைக்கே இந்த பகவத்கீதா ஸ்லோகத்தை அனுபவிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு பாக்கியம் ஏற்பட்டிருக்குது. அந்த பகவத்கீதையில கண்ணன் சொல்றான், தன்னுடைய பெருமைகளெல்லாம் சொல்லிண்டு வர்ற இடத்துல இந்த மனுஷர்கள் ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம் மம வர்த்மானுவர்த்தந்தே அப்படின்றான். இந்த மனுஷர்கள் இருக்கிறாளே, இவர்களெல்லாம் என்னை எப்படி பாவிக்கணும்? நான் கண்ணனா ராமனா மத்துமுண்டான அவதாரங்களா வரக்கூடிய காலத்துல எனக்கு இந்த பாஞ்ச பௌத்திகமான உடல் கிடையாது. அதாவது நமக்கெல்லாம் இந்த உடம்பு எதால பண்ணப்பட்டிருக்கிறதுனா இருக்கவே இருக்கு, நெருப்பு, இந்த மண், நீர், எரிகால் எல்லாம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த மாதிரியான இந்த பஞ்ச பூதங்கள், பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். இந்த மண் இருக்கிறது, ஜலம் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாசம் இருக்கிறது, அந்த அந்த மாதிரியான இந்த பூதங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த பூதங்களுடைய சேர்க்கையால இந்த உடம்பாக்கப்பட்டிருக்கிறது. இல்ல ரஜஸ் உண்டு, தமஸ் உண்டு. ஆனா எம்பெருமான் கர கண்ணனா ராமனா வந்து அவதரிக்கிற காலத்துல எப்படி வர்றான்னா அவனதுடைய அப்ராக்கிருத திவ்யமங்கள விக்கிரகம். அப்ராக்கிருத்தம்னா இந்த அஞ்சு அஞ்சு வஸ்துக்களை இல்லை அவனுக்கு. பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம போலவே மனுஷனாட்டமே வருவான், விலங்காட்டமே வருவான். ஆனா வஸ்து என்ன, அது அதுல இருக்கிற ஒரு திரவியம் என்னன்னு பார்க்கறச்ச அந்த திரவியம் இந்த பஞ்சபூதங்கள் கிடையாது. அவன் வந்து அப்ராக்கிருதமான திவ்யமங்கள விக்கிரகம். அப்ராக்கிருதம் என்ன, இந்த பிரகிருதிக்கு அப்பாற்பட்ட அப்படின்னு அர்த்தம்.
இந்த பிரகிருதி தான் இந்த அஞ்சு பூதங்களா இருக்கிறது. இந்த பிரகிருதிக்கு அப்பால் பட்டா பின்ன என்னவா இருக்கும் சுவாமின்னா யாராலையும் சொல்ல முடியாது. இந்த கேள்வி மட்டும் இங்க இருக்கிறவாள் யாரையும் கேட்க முடியாது. ஏன் தெரியுமா? அதை பார்த்தவா வந்து சொல்ல முடியாது, இங்க இருக்கிறவா பார்த்து போய் பார்த்துட முடியாது. அப்பேற்பட்ட ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு வஸ்துக்கள் பரமேஷ்டி, புமான், விஸ்வஹா, நிவிருத்தஹா, சர்வஹா அப்படின்ற அஞ்சு வஸ்துக்களால ஆக்கப்பட்டிருக்கிறது அவருடைய திருமை. அப்ராக்கிருதம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அது அந்த அப்ராக்கிருதமா இருக்கவே தான் அதுக்கு மூப்பு கிடையாது, அது தேய்தல் கிடையாது, அதுக்கு எந்த விதமான ஒரு நோயும் கிடையாது, எந்த விதமான குறையும் கிடையாது, ஞானத்துக்கு சங்கோச்சம் கிடையாது. இந்த வைபவங்கள் எல்லாம் வரக்கூடியது அந்த அப்ராக்கிருத திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு தான். கண்ணன் சொல்றான், நான் ஒவ்வொரு அவதாரத்தையும் எடுக்கிறச்சேவும் இந்த அப்ராக்கிருத திவ்யமங்களத்தை விக்கிரகத்தை கொண்டே நான் அவதரிக்கிறேன். அதாவது பிரகிருதிம் சுவாமதிஷ்டாய சம்பவாமி ஆத்மமாயா அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் சுவாமதிஷ்டாய சம்பவாம் ஆத்மமாயா அப்படின்றான் கண்ணன். நான் பிறக்காதவனாயிருந்தும் பிறக்கிறேன். அஜோபி சன் அவ்யயாத்மா, எனக்கு எந்த குறையும் இல்லாதபடிக்கு நான் வந்து பிறக்கிறேன். எந்த பிறப்பா இருந்தாலும் எனக்கு ஒரு குறையும் கிடையாது. அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன், நான் ஒருத்தனுக்கு மகனா பிறந்தாலும் சரி, ஒருத்தனுக்கு தம்பியா பிறந்தாலும் சரி, எந்த இடத்துல பிறந்தாலும் நான் தான் ஈஸ்வரன். தகப்பனார் தான் ஈஸ்வரன், மகன் அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும் கிடையாது, அது மற்ற வாழ்க்கை தான். நான் வந்து பிறக்கிறச்சே அவன் ராமனா வந்தால் தசரதனுக்கு கைங்கரியம் பண்றான் அப்படின்றது ரெண்டாம் பட்சம். தசரதனும் இவனுடைய வார்த்தை கேட்கணுன்ற அளவுக்கு அந்த விஷயம். அதாவது கண்ணனா வர்றச்சே நந்தகோபனை ஆண்டான், இந்த வசுதேவனை ஆண்டான், சொல்லி சொல்லி காரியங்கள் எல்லாம் கொண்டான். இந்த மாதிரி அவன் தான் ஈஸ்வரனா இருப்பான். பலராமனுக்கு தம்பியா பிறந்தான். ஆனா கடைசியில பலராமன் தான் இவனை சேவிச்சுன்னு உட்காந்துருந்தார். வாழ்நாள் முழுக்க கண்ணனை சேவிச்சுன்னு உட்காந்துருந்தான். அப்போ ஈ பூதானாம் ஈஸ்வரோபிசன்னா எம்பெருமான் எந்த பிறவியில எப்படி பிறந்திருந்தாலும் எல்லா பூதங்களுக்கும் தான் ஈஸ்வரன்றதை விட்டே கொடுக்க மாட்டான், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டான், தானே ஈஸ்வரனா இருக்கிறான். அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன்னு பிரகிருதிம் சுவாமதிஷ்டாய சம்பவாமி, என்னுடைய பராப்பிரகிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அப்ராக்கிருதமான திவ்யமங்கள விக்கிரகத்தோட வந்து பிறக்கிறேன். கண்ணன் சொல்றான், உங்களுக்கு உண்டான இந்த சரீரத்தோட நான் பிறக்கிறது இல்லை அர்ஜுனா, எனக்கு தனிப்பட்ட ஒரு ஒரு திரவியம் உண்டு, அந்த திருமேனியை கொண்டு தான் நான் பிறக்கிறேன். எந்த பிறவியா இருந்தாலும் நான் அப்படிதான் பிறக்கிறேன். எனக்கு இந்த தோஷங்கள்ன்றது தட்டவே தட்டாது, ரஜசு தமசு என் பக்கத்துல வரவே வராது, கேவல சத்துவம், சுத்த சத்துவமான திருமேனி எனது அப்படின்றான். இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் கடைசியில ஒரு வார்த்தை சொல்றேன், இந்த பிரகரணத்துல கடைசியில ஒரு வார்த்தை சொல்றேன், ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யஹம். இந்த அப்ராக்கிருதமான திவ்யமங்கள விக்கிரகத்தை கொண்டு நான் இந்த கண்ணனா ராமனா மத்ஸ்ய கூர்ம வராகாதி ரூபங்களா நான் வர்றேன்னு மட்டும் தெரிஞ்சுக்காதே.
ஏ யதாமாம் பிரபத்யந்தே, யார் என்னை எப்படியெல்லாம் சிந்திக்கிறாளோ, நான் என்னை எந்த ரூபத்துல அவர்கள் அனுபவிக்கணும் என்னை அர்ச்சிக்கணும் அப்படின்னு யோசனை பண்றாளோ, தாம் ததைவ பஜாம்யகம், அவர்களை அப்படியே அந்த ரூபத்தை கொண்டே அந்த திரவியத்தை கொண்டே நான் அவர்களை அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு அவன் சொல்றது. அதுதான் அர்ச்சாவதாரத்துக்கு உண்டான விஷயம்னு நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டுறான். அப்போ தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்த தெப்பேர் மத்தப்பேர் தமருகந்த தெவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் அப்படின்ற ஒரு வைபவத்தோட கூடினது இந்த அர்ச்சாவதாரம். நாம் இட்ட பேரை பேரை கொண்டு தாம் நாம் கொடுத்த திரவியத்தை திரவியமாக கொண்டு தான் நிற்கிற இடம் ஆனபடியாலே நம்ம ஆச்சாரியால் சொல்றான், இவன் சர்வ ஸ்வதந்திரனா இருந்தாலும் பரதந்திரனை போலே வர்த்திக்கிற இடம். எம்பெருமான் எப்படி இருக்கிறான்? எல்லாரும் எல்லாரையும் நியமிக்கிறவன், சர்வ ஸ்வதந்திரன் அப்படின்னு பேர், நிரங்குஷ ஸ்வதந்திரன் அப்படின்னு பேர். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு யானை இருக்கிறது. அந்த யானையை அந்த யானை பாகன் அவன் போய் குளிப்பாட்டுறான். ஒரு நதியில, எங்க பக்கத்துல காவேரி திருக்காவேரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீரங்கத்துல திருக்காவேரி இருக்கிறது, கொள்ளிடம் இருக்கிறது. அந்த இடத்துல யானையை அடிச்சும் போய் அங்கே போய் அங்கே ஜலத்துல நன்னா படுத்து தூங்குறது, நன்னா குளிப்பாட்டுறான், தேய்ச்சி தேய்ச்சி உடம்பெல்லாம் நன்னா தேய்ச்சி குளிப்பாட்டுறான் அந்த யானையை. அதுவும் நன்னா ஆஹா ஓஹோன்னு வாங்கிக்கிறது. அது எழுந்துக்கிறச்சவே கண்ணங்கரேன்னு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும் அந்த யானை. யானையை பார்க்கறது எல்லாரும் பார்க்கறதுக்கு ஏன் ஆசைப்படுறான்னா, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குமா அந்த பிராணி. அந்த யானைன்றது பார்க்கறதுக்கு அவ்வளோ மனசு எல்லாம் கொள்ளை கொள்ற அழகோட கூடியிருக்கிற ஒரு பிராணி இல்லையா? அப்போ அந்த யானை கண்ணங்கரேன்னு இருக்கும், பார்க்கறதுக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும், பெரிய பெரிய தந்தங்களோட இருக்கும், எல்லாம் சரி. அது எது வரைக்கும்னா நதி அந்த ஜலத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும். ஜலம் மட்டும் விட்டு வெளியில வந்தது அப்படின்னா அங்க இருக்கிற குப்பை என்ன சத்தை மட்டை என்ன இருக்கிறதோ எல்லாத்தையும் எடுத்து இந்த தலையில அப்படி போட்டுக்கும். அங்க உட்கார்ந்து பாகன் அதை காதுல தொங்கிண்டு, இத்தனை நேரம் நான் உன்னை குளிப்பாட்டிருக்கேனே, இத்தனை கஷ்டப்பட்டு உன்னை குளிப்பாட்டிருக்கேனே, இதெல்லாம் நீ பண்ணலாமா, இந்த அழுகெல்லாம் உன் தலையில நீ போட்டுக்கலாமா அப்படின்னா நீ யார் கேட்கறதுக்கு? கேட்டுடும் அந்த யானை. கேட்குமா இல்லையா? அதுக்கு சுவாதந்திரியம், அந்த யானைக்கு இருக்கிறது சுவாதந்திரியம். நான் என்ன பண்ணாலும் என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. பின்ன ஏதோ காதுல அங்குசம் வைக்கிறாளே, இந்த அங்குசம் வச்சா அது ஏதோ அடங்கின மாதிரி இருக்கிறதுன்னா அங்கேயே தெரிஞ்சுக்கோங்க, அது அடங்கின மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அது மட்டும் அந்த அங்குசத்தை மீறி நடக்கிறதுக்கு அதனால முடியாலையா? முடியாதா? எத்தனை இடங்கள்ல பார்க்குறோம் அந்த மா அந்த பாகனையும் சேர்த்து ஒரு சூழ் ஒரு சுற்றி சுற்றி அந்த காலில் போட்டு மிதிச்சு போயிட்டே இருக்கும். அது அதுக்கு ஒரு அந்த மதம் ஏறிடுச்சுன்னா அது பாகனா இது அங்குசமா எதை பற்றியும் கவலை இல்லை அதுக்கு. அதுக்கு காலில் கட்டுற அந்த அந்த விலங்கு இருக்கிறது அதெல்லாம் ஒரு பெரிய தடையான்னு அதுக்கு அந்த விலங்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் அது பாடுக்கு. அப்போ அதுக்கு இருக்கிற சுவாதந்திரியம் குறையவே குறையாது. ஆனால் அந்த சுவாதந்திரத்தாலையும் தான் தன் தலையில ஏன என்னத்தை ஏறிட்டுக்கிறதுனா நான் இவனுக்கு அடங்கி இருக்கிறேன்றதை ஒன்று ஏறிட்டு இருக்கிறது.
அந்த யானை தானே தன் தலையில ஏறிட்டுக்கிறது. சரி நான் இவனுக்கு அடங்கி இருக்கேன் அப்படின்னு இருக்கவே தான் இந்த பாக நீ வா அப்படின்னா வரும், உட்காருன்னா உட்காரும், நீ கத்துனா கத்தும், என்ன வேணா பண்ணுது. அந்த மாதிரி அந்த யானைக்கே இந்த மாதிரி இருக்குதா, எல்லா லோகங்களையும் படைச்சு ஆட்டி படைக்கிற அந்த எம்பெருமானுக்கு இப்படி இருக்கும். சர்வ ஸ்வதந்திரன். அவன் ஒரு காரியத்தை பண்ணா ஏன் பண்ண எப்படி பண்ண கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நான் ஏதான ஒரு காரியம் பண்ணா நீ சரியா பண்ணியா தப்பு பண்ணியா அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்து கேட்பா. ஆனா எம்பெருமான் ஒரு காரியத்தை பண்ணா நீ ஏன் பண்ணேன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்வதந்திரன். சிருஷ்டிச்சா ஏன் சிருஷ்டிச்ச கேட்க முடியாது. இல்ல பிரளயம் நான் இப்போ சும்மா தான் தூங்கியிருக்கேன் யாரும் இப்போ சிருஷ்டிக்க முடியாதுன்னா ஏன் கேட்க முடியாது. எந்த காரியத்துக்கும் ஏன் கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அப்பேற்பட்ட ஸ்வ ஸ்வதந்திரன், நிரங்குஷ ஸ்வதந்திரன். ஆனா இந்த அர்ச்சாவதாரத்துல இருக்கிறச்ச எப்படி வந்து நிக்கிறான்னா பரதந்திரனை போலே. பரதந்திரனா எப்படி நிக்கிறான்னா, இதோ பாருங்க நிக்கிற பெருமாள். இப்போ ஆச்சு மணி ஏழரை. நித்தியப்படி என்ன ஏழரைக்கு நித்தியப்படி அதை வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஏழரைக்கு நல்லா மாலைகளெல்லாம் கழிஞ்சு பெருமாளுக்கு சயனம் பண்ணணும். அகஸ்மாத் நான் ஒரு பத்து நிமிஷம் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா சொல்ல மாட்டேன், சொல்லுட்டேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு ஏழு முக்கால் வரைக்கும் இழுத்தும் போனா பெருமாள் திடீர்னு எழுந்து வந்து நீ என்னம்மா ஏழை முக்கால் வரைக்கும் சொல்லுவேன், நீ என்னம்மா ஏழரை நிறுத்தலை எல்லாம் கேட்பாரா? நான் இட்ட வழக்கா இருப்பார் பெருமாள். இதுதான் ஆச்சரியம். எல்லாவற்றையும் நியமிக்கக்கூடியவன் சர்வ ஸ்வதந்திரனா இருக்கிறவன் அர்ச்சாவதாரத்துல நிக்கிறான்னா நாம் இட்ட வழக்கா நிக்கிறான், இந்த பக்தர்கள் இட்ட வழக்கா நிக்கிறான். வரா இங்கெல்லாம் கோவிலுக்கு வரா, வந்தவ என்ன கேட்கறா தெரியுமோ? மத்தியான வேளையில பதினொன்றரை வரைக்கும் இருக்கும் கோவில் இருக்கும் அப்படின்னா அவ வருதேன்னு பார்த்து பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு வருவா. முப்பத்தஞ்சுக்கு வந்துட்டு இல்லைப்பா திரை சாத்தியாச்சு, மத்தியானம் வந்து செய்யுங்கோ சாயங்காலம் வந்து செய்யுங்கோ அப்படின்னா அது என்னமா நாம அந்த ஊரின வந்திருக்கோம், இத்தனை தூரத்தின வந்திருக்கோம், சேவை பண்ணி வையும் அப்படின்னுவா. இத்தனைக்கும் பெருமாளுக்கு எத்தனை நேரம் ஆகும்? நான் எல்லா ஊருக்கும் ராஜா நான், என்னுடைய டைமிங் என்னவோ அந்த டைம்ல நீங்கள் வரணும், உங்களுக்கு சேவை கிடையாதுன்னு சொல்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? சொல்ல மாட்டார். அவர் அந்த பக்தனுக்கும் சரி அத்தனை தூரத்தின வந்தியா இத்தனானும் வந்தைய வா அப்படின்னு சேவை சாய்ச்சிடுவார். இதுதான் பரதந்திரனா நடக்கிறதுன்னு காட்டுறார். அப்போ அந்த சர்வ ஸ்வதந்திரனா இருந்தாலும் பரதந்திரனை போல தன்னுடைய சக்திகளெல்லாம் அடக்கிண்டு நடக்கிற ஒரு இடம் இந்த அர்ச்சாவதாரம். அதே போல சர்வஜனா இருக்கிறான், எல்லா விஷயங்களும் நன்னா தெரிஞ்சவனா இருக்கிறான், ஆனா ஒன்னும் தெரியாதவனை போல பார்த்துட்டே இருக்கிறான். இந்த பெருமாளை சேவிங்கோ, திருமுகத்தை சேவிங்கோ, சேவிச்சா எப்படி இருக்கும்னா சும்மா அப்படியே ஒரு சின்ன குழந்தை பார்க்குற மாதிரி பார்த்துட்டே இருப்பார் பெருமாள். என்ன சுவாமி பார்க்குறீர், என்ன சொல்றீங்கன்னா ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு பார்த்துட்டே இருக்கார் பெருமாள்.
ஆனா ஒன்றும் தெரியாத அந்த பெருமாளுக்குன்னா எல்லாமே தெரியும். நம்முடைய பூர்வங்கள் என்ன நடந்திருக்கு, நாம எல்லாம் முன்ன என்ன கர்மங்கள் பண்ணியிருக்கோம், நமக்கு மேலே என்ன கொடுக்கணும், நமக்கு என்ன கொடுக்கக்கூடாது, நமக்கு எது நல்லது, நமக்கு எது கெட்டது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கான். ஆனா பார்க்கறது மட்டும் ஒன்றும் தெரியாதவனை போல இருப்பான். சர்வஜனாயும் அக்னனை போலே, சர்வ சக்தியாயும் அசக்தனை போலே, ஸ்வதந்திரனாயும் பரதந்திரனை போலே வர்த்திக்கிற ஒரு நிலை இந்த அர்ச்சாவதாரம் அப்படின்றத ரொம்ப ஆச்சரியமா காட்டுற நம்முடைய ஆச்சாரியர்கள். இது மேல நிறைய விஷயங்கள் உண்டு. அதை கிரம கிரமம் படிப்படியா நாளுக்கு நாள் பார்க்கலாம். இன்னைக்கு இத்தோட இதை அனுபவிச்சுட்டு இருக்கலாம், நாளைக்கு மேல்கொண்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.